மாதம் 13ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு இஸ்ரேலிய தாக்குதலில் 6 அணு விஞ்ஞானிகள் பலியாகியிருந்தார்கள். இதற்கு பதிலடி கொடுப்பதற்கு ஈரான் தயாரானது. அந்த பதிலடியினுடைய விளைவு 8 நாட்கள் கடந்தும் இரண்டு நாடுகளுக்கும் இடையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாரிய மோதல் மாத்திரமல்ல, மூன்றாவது உலகப் போருக்கு வித்திடுமோ என்கின்ற அளவில் காணப்படுகிறது. ஈரான் ஏவுகணைகள், பெலிஸ்டிக் மிசைல்கள் மற்றும் சிஜில் என பெயரிட்ட புதிய வகை ஏவுகணைகளை கொண்டு இஸ்ரேலினுடைய டெல் அவிவை தாக்க துவங்கியது. அதனுடைய கோர விளைவுகளை நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இஸ்ரேலினுடைய முக்கியத்துவம் வாய்ந்த தளங்களை நோக்கி ஈரான் தாக்கி அளித்தது. இதனால் நிலை குலைந்து போயிருக்கின்ற டெல் அவிவ் நகரத்தினுடைய காட்சிகள் இவை. இவற்றுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இஸ்ரேல் ஈரானை நோக்கி பல ஏவுகணைகளை ஏவியிருந்தது. இருப்பினும் கூட இந்த போரானது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்று இஸ்ரேலுக்கு பின்னணியில் உதவிகளை வழங்கிக் கொண்டிருக்கின்ற அதிபர் அமெரிக்க டொனால்ட் ட்ரம்ப் கோரிக்கை விடுத்திருந்தார். தன்னுடைய கப்பல்களை கூட அங்கு அவர் அனுப்பியிருக்கின்றார். 2 நாட்களுக்குள் இந்த போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். ஈரான் அதிபர் எங்கிருக்கின்றார் என்பது தெரியும், அவரை நாங்கள் கொல்லுவோம், ஆனால் இப்போது அல்ல என்பதாக போர் பிரகடனத்தை ஒரு கசாப்பு கடைக்காரர் போல் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் முன்வைத்திருந்தார். 2 நாட்கள் காலக்கெடுவும் விதித்திருந்தார். ஆனால் இப்போது 2 நாட்கள் காலக்கெடுவானது 2 வாரங்களாக ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் தொடுத்திருக்கின்ற அதே வேளையில் அமெரிக்கா தலையிட்டால் தாங்களும் ஈரானுடன் சேர்ந்து பயணிக்க வேண்டியிருக்கும் என்பதாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் தெரிவித்திருக்கின்றார். இதே வேளையில் சீனா கூட தன்னுடைய சிவப்பு எச்சரிக்கையினை அமெரிக்காவுக்கு விடுத்திருக்கிறது. அமெரிக்கா தலையிடுமாக இருந்தால் ஈரானை சுற்றி தங்களுடைய போர்க்கப்பல்கள் நிறுத்தப்படும் என்பதாக கூறியிருக்கின்ற சீனா தன்னுடைய கப்பல்களை ஈரானுடைய எல்லை புறத்திற்கு நங்கூரமிடுவதற்காக அனுப்பியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இது உளவு பார்க்கும் வேலைகளிலும் அங்கு ஈடுபடும் என்பதாக கூறப்படுகிறது. இவற்றுக்கு மேலாக வடகொரிய அதிபர் கூட அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். நீங்கள் ஈரானை அழித்தொழிக்க நினைத்தால் நாங்கள் உங்களுக்கு எதிராக போராட வேண்டி நிற்கும் என்பதாகவும் அவரும் கூறி நிற்கின்றார். எது எவ்வாறு இருந்தாலும் இந்த போர் நிறுத்தப்பட வேண்டும் என்பதே எமது கோரிக்கை. அமைதியாக இருந்த ஒரு தேசத்தின் மீது அணு விஞ்ஞானிகளை கொன்று தாக்குதலை ஏற்படுத்தி முதலில் இந்த பிராந்தியத்தை சுடுகாடாக மாற்றியவர் இந்த இஸ்ரேலினுடைய சர்வதேச போர்க்குற்றவாளியான பெஞ்சமின் நெத்தன்யாகு என்றால் அது மிகையல்ல. அவருக்கு தக்க தருணத்தில் உரிய பதிலடிகளை நாங்கள் கொடுப்பதற்கு தயங்க மாட்டோம். அவர்களுக்கு முன் நாங்கள் மண்டியிட மாட்டோம். எங்கள் உயிரையும் எங்கள் தேசத்தின் உயிர்களையும் நாங்கள் துச்சமென மதித்து நாங்கள் புனித போரில் வெற்றியடைவோம் என்பதாக உறுதிமொழி பூண்டிருக்கின்றார். மக்களையும் அழைத்திருக்கின்றார் ஈரானிய அதிபர் அயத்துல்லா அலி கொமைனி. இது எங்கு போய் முடியப் போகின்றது என்பதை உலக நாடுகள் உன்னிப்பாக அவதானித்துக் கொண்டு வருகின்ற அதே வேளையில் உலகில் கச்சா எண்ணெயினுடைய விலைகள் அதிகரித்து காணப்படக்கூடிய அதே நிலையில் உலக பொருளாதாரத்தில்.